அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் ஒரு வழியாக சூடுபிடித்து முடியும் தருவாயில் இருக்கிறது. இந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை சீர்குலைக்கணும், நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகளை தடுக்கணும், நாம் தமிழர் கட்சியுடைய நற்பெயருக்கு களங்கத்தை விளைவிக்கணும்னு சொல்லி தந்தை பெரியார் திராவிட கழகம்னு ஒரு அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளாக தூங்கிட்டு இருந்தானுங்க. அதை நான் சீமான் வந்து தட்டி எழுப்பிட்டாரு. கிட்டத்தட்ட அவங்க ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து காலாவதி ஆயிட்டாங்க. எக்ஸ்பிரியான ப்ராடக்ட் அந்த ப்ராடக்ட். இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதி இந்த தேர்தல் பரப்புரையில் ஒரு துண்டறிக்கை அடித்து இந்த தாப்பேத்திக்கா விநியோகம் பண்ணிட்டு இருக்கு. தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொல்லி தேர்தல் பாதையிலே போட்டி போடாத திராவிட கழகம் முதல் முறையாக திமுகவுக்கு நேரடியாக ஆதரவு கொடுத்து பிரச்சாரம் பண்ண வருது. தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்ன தாப்பேத்திக்காவை, திராவிட கழகத்தை தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவங்கள வந்து என்ன சொல்றது ஸ்டிமுலேட் பண்ணி அவங்கள அனுப்பிச்சிருக்காரு. செத்து புதஞ்சிருந்தாங்க, இப்போதான் வெளியே வந்திருக்காங்க. வந்து மக்கள்கிட்ட நாகரிகமான முறையில் பெரியாருடைய சமத்துவம், இடஒதுக்கீடு, பெண்ணியம், பெரியாருடைய சாதி ஒழிப்பு, பெரியாருடைய ஆலய நுழைவு, இது குறித்தெல்லாம் பேசி புரட்சிகர கருத்துக்களை பேசி ஓட்டு கேட்டாங்கன்னா இல்லை, ஏன்னா அதில் எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ என்ன சொல்றாங்கன்னா பெரியாருடைய சமத்துவம், பெண்ணியம், சமூக நீதி என்னெல்லாம பேசுறாங்க. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ அதெல்லாம் கேள்வி கேட்டவுடனே சமத்துவமா, அவர் எங்க சமத்துவமா இருந்தாரு? சமூக நீதியா அவர்கிட்ட எங்க இருந்துச்சு? சாதி ஒழிப்பு அவர் எங்க ஒழிச்சாரு? இடஒதுக்கீடு அவருக்கு எங்க சம்பந்தம் இருக்கு? மொழி சீர்திருத்தமா அது ஒண்ணுது குத்தூசி குருசாமி இல்ல, இடஒதுக்கீடு அது ஆனைமுத்து இல்ல, தமிழ் வந்து பாடுபட்டாரா, தமிழை காட்டுமிராண்டி சொல்லிக்கணும்னே அதுக்கு எதுவுமே தர்க்கம் பண்ண முடியாம பெரியாருடைய கோட்பாடுகளையும் இதுவரைக்கும் இங்கே சொல்லியிருந்த எல்லாத்துலையும் தோல்வி அடைஞ்ச பிறகு பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காரு தெரியுமா, பெரியார் யாருன்னு தெரியுமா, பெரியார் எப்படிப்பட்டவர்னு தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தவங்க இப்போ பெரியார் ஈரோட்டுக்கு என்ன பண்ணிருக்காருன்னு தெரியுமா, பெரியார் தான் முத முதல்ல ஈரோட்டில் பேருந்து நிலையம் கட்டி கொடுத்தாரு, பெரியார் தான் முத முதல்ல வாட்டர் டேங்க் கட்டி கொடுத்தாரு, பெரியாருடைய தங்கச்சி இங்க இருக்கும்போது தான் அவங்க பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க, பெரியார் தான் காளிங்கராயன் வாய்க்கால தண்ணி கொண்டு வந்தாரு, வஉசி பங்கால பெரிய தொட்டி எடுத்து கொடுத்தாருன்னு பெரியாரை இப்போ வந்து இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் பிரசிடென்ட் இருப்பாங்கல்ல, அந்த பிரசிடென்ட் ரேஞ்சு இறக்கிட்டாங்க. ஒரு வாட்டர் டேங்க் கட்டி கொடுக்குறது, ஒரு இது தண்ணி கொண்டு வர்றது, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உதவி செய்கிறது, அரசு மருத்துவமனைக்கு 4 கட்டில் வாங்கி போடுறது, இது ஒரு பிரசிடென்ட் ஒரு கவுன்சிலர் பண்ணுற வேலை. இப்போ தமிழ்நாட்டுக்கே தந்தையாக இருந்த பெரியாரை ஈரோட்டு தந்தையாக மாற்றிருக்காங்க. இப்போ அதாவது அந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்காங்க. இப்போ தான் உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஈரோட்டுக்கு என்ன படிக்க மாதிரி அதில் பல கேள்விகள் இருக்குது. ஈரோட்டில் பெரியார் பேரில் ஒரு மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனைக்கு வந்து பெரியார் வந்து உதவி செஞ்சாருன்னு சொல்கிறாங்க ஈவேரா. அந்த மருத்துவமனையில் லிஃப்ட் கிடையாது. அந்த மருத்துவமனையில் இப்போதைக்கு வந்து அடிப்படை தேவைக்கான ஸ்கேன் கூட கிடையாதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி குற்றம் சாட்டுறாங்க. அந்த லட்சணத்தில் அந்த மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை நல்லா இருந்தால் ஈரோட்டில் இருக்கக்கூடிய இல்லை முத்துச்சாமியோ செந்தில் பாலாஜியோ இல்லை ஈரோட்டு வேட்பாளர் சந்திரகுமாரோ அந்த அரசு மருத்துவமனையில் போய் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்களா? ஈவேரா பேரில் கூடிய பல்நோக்கு கூறு மருத்துவமனையில் எடுக்க மாட்டாங்க. எடுத்தால் திருப்பி மருதுதல் வந்துடும் அவங்களுக்கு தெரியும், எடுக்க மாட்டாங்க. இப்போ ஈரோட்டில் அடைச்சிருக்காங்க பெரியாரை. அடைச்சது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கலாம். அவங்க இல்லாத ஒரு 1000 கொடுத்தோம் இல்லத்தரசிகளுக்கு மகளிர் உரிமை தொகைன்னு, தமிழ் மகன் திட்டத்தில் ஒரு 1000 ரூபா, இலவச பேருந்து, காலை உணவாக உப்புமா அப்படின்னு ஏதோ ஒரு 4-5 வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை சொல்லி ஓட்டு கேட்டால் கூட பரவாயில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை இருப்ப சீமான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் பேசினார். உன் கொள்கை வெங்காயம், என் கொள்கை வெடிகுண்டு, உன் வெங்காயத்தை கொண்டு வா, நான் வெடிகுண்டை கொண்டு வரேன், புல்லு கூட முளைக்காதுன்னு சொல்லி ஒரு தர்க்கத்துக்கு சொன்னார். இப்படி ஈரோட்டிலே வெடிகுண்டு வீசுவேன் என்று சொல்லக்கூடிய சீமானுக்கா நீங்கள் ஓட்டு போட போறீங்க, சீமானு கட்சியிலுடைய பெண்களை எப்படி பேசுறாரு பாருங்கன்னு சொல்லி நான் சீமானுடைய உருவப்படத்தை அவர் அவதூறா வரைஞ்சி ஆபாசமாக சித்தரிச்சு அதை பொதுமக்கள்கிட்ட கொடுத்து ஓட்டு கேட்குறான். இவனுக்கும் திமுகவுக்கும் நேரடியாக சம்பந்தமும் கிடையாது. திமுகவுக்கு முட்டு கொடுக்க வந்திருக்கான். ஆனால் இவன் மக்கள்கிட்ட ஒரு அசிங்கமான அவதூற பரப்பிற்கான துண்டிக்கை கொடுக்குறாங்க. அந்த இடத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு நூற்றுக்கணக்கான பேர் நாம் தமிழர் கட்சி மக்களுக்கு என்ன செய்யும், இந்த திமுக என்னென்ன செஞ்சிருக்கு, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஈரோட்டுடைய மஞ்சள் அந்த பொருளாதாரத்தை தமிழர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவோம், இன்னைக்கு நெசவு தொழில் முழுக்க முழுக்க வடவர்களின் கட்டுப்பாட்டை போயிடுச்சு, அதை நாங்கள் முழுக்கையாக தமிழர்களுடைய கட்டுப்பாடு கொண்டு வருவோம், காவிரி ஆறு தூய்மைப்படுத்தப்படும், ஈரோடு நகராட்சி மாநகராட்சி வந்து இன்றைக்கு அடிப்படை கட்டமைப்பு இல்லை, ஒரு பாதாள சாக்கடையோ கழிவுநீர் வாய்க்காலோ இல்லை, மழைநீர் வடிகால் வாய்க்கால் இல்லை, ஒரு மணி நேரம் மழைக்கே ஈரோடு தாங்கலை, அப்போ அதை நாங்கள் சரி பண்ணுவோம். இப்படி அடிப்படை தேவைகளை மக்கள்கிட்ட சொல்லி நாம் தமிழர் கட்சி வாக்கு கேட்குது. மக்கள் பிரச்சனைகளை சொல்லி நாம் தமிழர் கட்சி வாக்கு கேட்குது. இவன் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தந்தை பெரியார் தீக்கா திருவிறங்கி இப்போ துண்டறிக்கை கொடுத்துருக்கான். அப்போ இந்த துண்டறிக்கை கொடுக்காத நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் சொல்ல அதை மீறி கொடுத்த உடனே நாலு பேருமே சுகர் பேஷண்ட் பாவம், அவங்கள ஓட விட்டு ஓடுறாங்க. போலீஸ் ட்ரைனிங் கூட இப்படி ஓட்டிட்டு கிடையாது, எடுத்தேம் பாரு ஓட்டங்கிற மாதிரி ஓடுறாங்க.
ஐயோ அதிரடி பல மாதிரி வர்றாங்கடா. ஐயோ ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா.
இப்ப ஒரு குறுப்பு போனாங்கல்ல, அவங்க போயிட்டாங்களான்னு பாரு.
ஓடி போய் தான் அப்புறம் காவல்துறை தடுத்து கெடுத்து இது பண்ணோடனே, நாங்கள் சாதாரண ஆள் கிடையாது, நாங்கள் வெடிகுண்டை வீசுவோம், நாங்கள் வந்து இன்னைக்கு நான் இது ஸ்டேட்மெண்ட்டாக வச்சுக்கோங்க, இன்னைக்கு நான் வாக்கு மூலமாக கொடுக்குறேன், இன்னைக்கு கூட்டத்தில் நான் வெடிகுண்டு வீசுவேன்னு சொல்லி தாப்பேத்தைக்காவுடைய பொறுப்பாளர் சொல்கிறார். நான் தெரியாமல் கேட்கிறேன், போன 2023 இதே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அண்ணன் சீமானுடைய உருவ பொம்மையை இந்த ஒரு சில அமைப்புகள் கொளுத்துறாங்க. அவர் அருந்ததிக்கு எதிராக பேசிட்டாருன்னு சொல்லி பொய்யா பொய்யா பரப்புறாங்க அவரை. அப்போ இப்படி நீங்கள் எங்கள் அண்ணன் சீமானுடைய உருவ பொம்மையை கொளுத்துறீங்களே, நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய உருவ பொம்மையை கொளுத்துனா என்ன ஆகும் அப்படின்னு பேசுனதை ஸ்டாலினே கொளுத்துன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி நாம் தமிழ் கட்சியுடைய தென்காசி பொறுப்பாளர் ஒருத்தர் உடனடியாக இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் சிறைப்படுத்தப்பட்டார். ஸ்டாலின் அவர்களுடைய உருவ பொம்மையை கொளுத்துவன்னு சொன்னதற்காகவே கைது செஞ்சீங்களே, இப்போ தாப்பேத்திகாவை சேர்ந்தவன் நாம் தமிழ் கட்சியின் கூட்டத்தில் நான் பெட்ரோல் பாம்பு போடுவேங்கிறான். எனக்கு இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, அந்த தாப்பேத்திகா பொறுப்பாளர் சொல்றான், நீ பார்த்துட்டு வாங்களேன்,
அவங்க வாயில தான் பேசிட்டு இருக்கிறாங்க, வெங்காயமா வெடிகுண்டான்னு. எங்களுக்கு அது பழக்கமான ஒண்ணுதான். சொல்ற புரியுங்களா? பெட்ரோல் பாம்புல இருந்து எல்லாம் போட்டு, பெட்ரோல் பாம்புல இருந்து எல்லாம் போட்டு எல்லாத்தையும் வழக்கு பார்த்துட்டோம். இனிமேல் எதுவும் பாக்கி இல்ல. இல்லன்னா ரவுடி தானே எங்களுக்கு தெரியும். அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான் வெங்காய வெடிகுண்டு. நாங்க செய்வோம், நாங்க செய்வோம். தமிழ்நாட்டுல வெடிகுண்டு நாங்க வீசுவோம். தமிழ்நாட்டுல வெடிகுண்டு நாங்க வீசுவோம். எங்களுக்கு அனுபவம் இருக்கு, எங்களுக்கு அனுபவம் இருக்கு.
இன்னைக்கு நைட்டு கட்டாயமா இது ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க. கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம். கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம். கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
வெளியே நீ நல்லவன், ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு.
நாங்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் பெட்ரோல் குண்டு போட்டிருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் சாதாரணம் கிடையாது, நானும் பெரிய ரவுடி தான், நாங்கள் முரட்ட ஆளுக, நாங்கள் வந்து அப்படிலாம் வந்து விட்டு கொடுக்க முடியாது, சீமான் மட்டும் தான் பேசுவாரா, நாங்கள் வந்து வெடிகுண்டியை நேரடியாக வீசுவோன்றான். இப்போ எனக்கு பெரிய சந்தேகம் வருது, கோயம்புத்தூரில் சமீபத்தில் வெடிகுண்டு வழக்கில் நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஏன் இந்த தாப்பத்தி கவுண்டர் வந்து அங்கே வெடிகுண்டை போட்டுட்டு வேற ஆளுக்கு பழியை போட்டுக்கூடாது? நிறைய இடங்களில் தமிழ்நாட்டில் சின்ன சின்ன கலவரங்களில் பெட்ரோல் பம்புகள் வீசப்பட்டிருக்கிறது. அதனுடைய பின்னணியாக இந்த தாப்பேத்திகா ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா தாப்பேத்திகா சார்ந்தவங்கள அந்த கடந்த காலத்தை பார்த்தா இவன் பல இடங்களில் பெட்ரோல் குண்டு போட்டிருக்கிறான். சம்மந்தம் இல்லாமல் போடுவாங்க, சும்மா பூட்டின கிடைக்கும் பெட்ரோல் போடுவாங்க, ரோட்டில் கொண்டு வீசுவாங்க, அந்த மாதிரியான சில்லற வேலைகளை ஈடுபடுவாங்க. அப்போ இந்த கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புக்கு அதே போல சமீபத்தில் இருந்த கோயம்புத்தூர் வழக்கெல்லாம் இவர்களுக்கு தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத காவல்துறை முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்தணும். இவங்களால சமூக பதட்டம் உருவாகக்கூடிய சூழல் உருவாயிருக்குது. 4 சல்லி பயலுக தான் பெட்ரோல் குண்டு போடுவேன்றான், இன்னைக்கு வந்து நான் பெட்ரோல் பாம்பு வீசுவேன்றான். பெட்ரோல் நான் போடுவேன் அப்படின்னா அப்போ நாங்கள் டீசல் வண்டி வச்சிருக்கோம்னா நான் கேன பயலா? நீ பெட்ரோல் போடுவேன்னா பெட்ரோல் போடுவேன்னு பெட்ரோல் வண்டி போட்டுருவேன், என் வண்டி டீசல் வண்டி, இப்போ அண்ணன் சீமான் வண்டி டீசல் வண்டி, இப்படி டீசல் வண்டி 20 வண்டி இருக்குது. அப்போ டீசல் யார் போடுறது? முதல்ல எங்களுக்கு டீசல் போடு, பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போடு, பெட்ரோல் வண்டியில் டீசலையும் டீசல் வண்டியில் பெட்ரோல் போட்டால் இன்ஜின் சீஸாக இருக்கும்டா லூஸு, அதை மாற்றி போடு. பெட்ரோல் போ ஏதோ பங்கில் வேலை பார்ப்பான் போல இருக்கு, அதில் பெட்ரோல் போடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான். அதில் பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் போடுங்க, டீசல் வண்டியில் டீசல் போடுங்க. அப்புறம் இந்த பெட்ரோல் பாம்பு போடுறேன், இந்த மீன் போடுறேன், அதெல்லாம் வந்து வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான சல்லி வேலைகளில் ஈடுபட போய் தான் இந்த திராவிட கழகம்னு சொன்னாலே மக்கள் பூ அப்படின்னு துக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் கடந்த 15 ஆண்டுகளில் நடந்த மக்கள் பிரச்சனை எதுக்குமே போராடாத இந்த திராவிட கும்பல், திராவிட கழகங்கள் ஏதாவது ஒன்றுக்கு வந்துருக்கானா பாருங்க. ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு, பரந்தூருக்கு, அரிட்டாப்பட்டிக்கு, வேங்கை வயலுக்கு, மேல்பாதிக்கு, செய்யாறு விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு, இல்லை தமிழ்நாடு முழுமைக்கும் நடக்கக்கூடிய மாணவர் போராட்டத்துக்கு, மீனவர் போராட்டத்துக்கு, அண்ணா பல்கலைக்கழகங்களுடைய மாணவி பிரச்சனைக்கு, அண்ணா நகரில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுத்துருக்கானா? பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடங்கி எதுக்காவது இவன் தரை இறங்கி மக்கள் களத்தில் நின்று போராடிய ஒரு செய்தியை காட்டுங்களேன். போராட மாட்டான். இவனுக்கு என்னன்னா திமுகவை எதிர்த்து பேசுறான். ஒரு நாய் என்னங்க பண்ணும்? முதலாளி பிஸ்கட் போட்டா எவன் வந்தாலும் கத்தும். அது முதலாளி வந்து நண்பனா இருக்கலாம், முதலாளி சம்பந்தம் பண்ண குடும்பமா இருக்கலாம், அந்த முதலாளியோருக்கு தெரிஞ்ச குடும்பமா இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னரா இருக்கலாம், எவன் வந்தாலும் குலைக்கும். அப்படி ஒரு நாயை வளர்க்கும் போது நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் குலைக்கிற மாதிரி திமுகவை எதிர்த்து யார் பேசினாலும் குலைக்கிறதா இந்த திராவிட தாப்பேத்திகா கும்பலுடைய வேலை. நாய் வேலை இந்த வேலை.
இல்ல ஏ, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன். நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
நீங்கெல்லாம் பழைய ரவுடிடா. Once upon a time long long ago நீங்கள்லாம் ஃபார்மில் இருந்தீங்க. நான் மாற்றுக்கிறதே சொல்லலை. அப்போ வந்து குண்டை போடுவாங்க, அதை போடுவாங்க, இதை போடுவாங்க. இப்போ இருக்கிற நாம் தமிழர் கூட்டம் என்பது அறிவார்ந்த கூட்டம், ஒழுக்கமான கூட்டம், ஒரு இராணுவ மயப்பட்ட கூட்டம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு மூர்க்கமான கூட்டம். ஒரு 100 பேர் நின்று நாம் தமிழர் அப்படின்னு சொன்னான்னா அந்த இடத்துல அவன் அறியாம சாமி வந்த மாதிரி ஆயிடுவான். ஏற்கனவே எதை சின்ன செரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா அவதூறு, ஆபாச கருத்துக்கள் இப்படி பேசுறவங்கலாம் கண்ணில் மாட்ட மாட்டானே வர்றாங்க, ஒரு அரங்கத்தில் கூட்டம் போட்டு காலி பண்ணி ஓடிடுறாங்க. பொது வெளியில இறங்கி பேச நானும் திருமுருகன் காந்தியை ஒரு வாரமா எங்கேயாவது பார்த்துருவோம், எங்கேயாவது சிக்குவோம் அப்படின்னு பார்த்தா அவன் பேசுகிற தமிழ்மார்கள் போட்டோ எடுத்து கொண்டு போட்டாங்க. அவன் ஒரு டாடா ஏஸ்ல நேர் நிற்கிறாங்க. அந்த டாடா ஏஸ் ஓட்டுநர், அந்த டாடா ஏஸ்ல வந்து 2 பேரும் வெளியே நிற்கிறான். மொத்தமே ஒரு டாடா ஏஸ்ல வந்துட்டு அங்கே நிற்கிறாங்க. அங்கே தெருவில் நிற்கிற மக்களோ டீ கடையில் ஒருத்தன் கூட சட்டை பண்ணலை. இவனை போய் சொன்னேன், தம்பி நான் திருமுருகன் காந்தி பேசிட்டு இருக்கானே, நம்ம போய் 4 பேர் என்னன்னு கேட்போம் அப்படின்னா, ஏய் அவனே ஒரு அனாதை பையன், அவனை அடிச்சு போட்டால் கூட நம்ம தான் 108க்கு ஃபோன் பண்ணி சொல்லி திருமுருகன் காந்தி அடிச்சு கிடக்காமனு சொல்லணும். அவனை அடித்து நாயை அடிப்பானே எதையோ சமப்பானங்கிற மாதிரி அண்ணன் சீமான்ட்ட சொன்னேன், ஆனால் திருமுருகன் காந்தி நமக்கு எதிராக பேசுகிறான், நான் இந்த மாதிரி ஈரோட்டில் வந்து 5 நாள் அப்படின்னாரு. அப்படின்னு பேசுகிறானே. ஒரு பக்கம் பார்த்தா இந்த மாதிரி ஈரோட்டில் சீமானுக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம், எங்களுக்கு 100 பேர் நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு தங்கிட இடவசதியும் உணவு தேவையும் இருப்பதால் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருக்கானே அப்படின்னு. அண்ணா உண்மையிலே என்ன தெரியுமா சொன்னார்? சத்தியமாக சொன்னார், ஒரு 5000 ரூபா போட்டு விட்றா, ஒரு 5000 ரூபா போட்டு விடு. அண்ணா என்ன நம்மளை திட்டி தானே பேசிட்டு இருக்கான், விடுறா, நம்மளை திட்டி கூட பேசிட்டுடா. உதவின்னு ஒருத்தன் பொது வழியில் போட்டிருக்கிறான், சீமான திட்டட்டும் யாரையும் திட்டட்டும், உதவி செய்யுங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தங்க இடம் இல்லை, தண்ணி குடிக்க வழி இல்லை, ட்ரெஸ் எடுக்க வழி இல்லை, எங்களை நாங்கள் சீமான திட்டினா திமுக வந்து எங்களை கவனிக்கணும்னு நினச்சோம், திமுக கவனிக்கலை, அதனால் எங்களுக்கு வந்து உதவி செய்யணும் பொது வழியில் ஒருத்தன் கேட்டிருக்கான். பொது வழியில் ஆப்ரேஷன் பண்ணுறேன் குழந்தைக்குன்னு கேட்டால் நம்ம உதவி செய்கிறது இல்லையா? பொது வழியில் பிள்ளைக்கு படிப்புன்னு நம்ம உதவி செய்கிறது இல்லையா? பொது வழியில் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு கால் போயிடுச்சுங்க, மாற்றுக்கால் பொறுத்துன்னு ஒருத்தர் கேட்டால் உதவி செய்கிறது இல்லையா? ஒரு ரத்தம் கேட்டால் குருதி கொடுக்குறது இல்லையா? அது மாதிரி கொடுத்துட்றா, நான் வேணா 5000 ரூபா தரம் போட்டு விடு, நீ போ, இருக்கா இல்லையானாரு, இருக்கு நான் போகிறேன்னு. அண்ணே 5000 ரூபா நான் போட்டு விட்றேன்னு சொல்லியிருக்கேன். நாங்களே போடுறோம். ஏன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லி ஒருத்தன் தெருவிறங்கி பேச ஆரம்பிச்சிட்டான்னா, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை ஜகத்தினை அளிப்புன்னு சொன்ன பாரதியுடைய கோட்பாட்டு கிடங்க, உணவு இல்லாமல் வயிற்று பசிக்காக ஒருத்தன் வந்து கம்மி மேலே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க போது நம்ம அதுக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும். அதனால் நம்ம வந்து ஏன்னா அந்த நிலைமைக்கு போயிட்டு அப்புறம் பாவமாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நாங்கள் தெருவிறங்கி சீமானை திட்டி, இப்போ சீமானை திட்டினா தான் சாப்பாடு அப்படிங்கும்போது நமக்கு கட் பண்ண ரொம்ப எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. ஆனால் திருமுருகன் காந்தி அவர்கள் நாளை கூட பிரச்சாரம் இருக்குது, எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. நாளை கூட பிரச்சாரம் இருக்குது, எங்களுடைய பணிமனை இருக்குது, நீங்கள் அங்கே வந்து தங்கிக்கோங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்காது. பணிமனையில் நீங்கள் தங்கிட்டு 3 வேளை நல்ல சாப்பாடு போடுறாங்க. காலையில் நல்ல அருமையான இட்லி, தோசை, சாம்பார் சட்னி, மதியமும் நல்ல சாம்பார் சாதம் அந்த மாதிரி கிடைக்குது. இரவும் நல்ல உங்களுக்கு சப்பாத்தி, குருமா, இட்லி, தோசை கிடைக்குது. 3 வேளை நீங்கள் சாப்பிட்லாம். இன்றைக்கி மட்டும் நான்வெஜ் போடுவாங்க ஞாயிற்றுக்கிழமைனால, அதை நீங்கள் சாப்பிட்டு தயவுசெய்து உங்கள் தொண்டர்கள் இருந்தால் யாராவது அந்த 5-6 பேர் இருந்தால் வர சொல்லுங்கள். தாப்பத்திக்காவும் வாங்க. நீங்கள் பெட்ரோல் போடுங்க, டீசல் போடுங்க எங்கள் வண்டிக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு எங்கள் பணிமனையில் சாப்பிடுங்க. சாப்பாடு இல்லாமல் நீங்கள் சீமான திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வந்து உலகம் நேயம், உயிர் நேயம் பேசுகிறோம். புழுவுக்கும் பூச்சிக்கும் வண்டுக்கும் ஈக்கும் எறும்புக்கும் காக்கைக்கும் சிட்டுக்கும் புலிக்கும் எல்லாம் சேர்த்து அரசியல் பண்ணுறோம். நாங்கள் மனிதநேய அரசியலே பண்ணலை, உயிர்நேய அரசியல். அதனால் உங்களுக்கும் சேர்த்து அரசியல் பண்ணுறோம், உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் சேர்த்து அரசியல் பண்ணுறோம். அதனால் எங்களை திட்டினாலும் பரவாயில்ல, திட்டி திட்டி பேசினாலும் வட்டியிலே சோறு வைப்பாங்கிற மாதிரி வட்டியில் சோறு வைக்கிறோம். நீங்கள் வேணால் தட்டில் வாங்கி கூட சாப்பிட வேண்டாம், ஒரு கலையத்தில் ஊற நக்கிட்டு போங்களேன்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.